JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பேச எடுத்துக்கிட்டது வந்து ரொம்ப ரொம்ப காமனானதுங்க, ஆனால் ரொம்ப அத்தியாவசிய தேவையானதும் கூட. அதாவது மாதவிடாயில வந்து எந்த மாதிரி நம்ம சுத்தமாக இருந்தால் நமக்கு வர்ற பாதிப்பு வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி. இது மெயினாக வந்து அடலசன் கேர்ள்ஸுக்கு தான் வந்து ரொம்ப அப்ளிகபிள். அதாவது அவங்க வந்து அந்த மாதவிடாய் பீரியட்ல வந்து அந்த மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து கரெக்டாக பராமரித்து சரியாக பின்பற்றலைன்னா அவங்களுக்கு வந்து யங் ஏஜ்லேயே வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளைப்படுதல், அப்புறம் வந்து பிறப்புறுப்புல வந்து அரிப்பு, அந்த மாதிரி வர்றது வந்து சின்ன சின்ன விசைகள் மாதிரி குட்டி குட்டியா வந்து இதாகும் அந்த மாதிரி. அப்புறம் வந்து அந்த இடங்கள் வந்து லேச தோல் வந்து சிவந்து அல்லனா சிவந்து அடுத்து அப்படி கருப்பாகிற மாதிரி, அந்த மாதிரி தொட சந்தில வந்து ரெண்டுமே தொட இடுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏரியால வந்து கருப்பா வந்து கண் கான்ஸ்டன்டா தொடர்ந்து ஊரில் இருந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதை வந்து நம்ம எப்படி வரவிடாம தடுக்கலாம், வந்தா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண போறோம். மெயினா வந்து மென்ஸ்ட்ரல் பீரியட்ல வந்து அடலசன் கேர்ள்ஸ் வந்து 3 நாள் இருக்கும், இல்லைன்னா வந்து சிலருக்கு வந்து ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் படும், சிலருக்கு 5 நாள் வரலும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ளோ வந்து வேரிஸ், அது ஒவ்வொருத்தவங்க உடம்பு வந்து கொஞ்சம் வித்தியாசம் ஆகும் டிபெண்டிங் அப்பான் அந்த ஹார்மோன் லெவல் பொறுத்து. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்க யூஸ் பண்ற இந்த மென்ஸ்ட்ரல் பேட் இருக்கு இல்லையா, இதை வந்து கரெக்டான ஸ்கின் ஃப்ரெண்ட்லி பேடா யூஸ் பண்ணணும். அடுத்து வந்து ஃப்ரீக்வெண்ட் சேஞ்சிங், இது வந்து நான் எப்பெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நான் வந்து இதை தெரியப்படுத்தியிருக்கேன். 4 to 6 ஹவர்ஸ்க்கு ஒருக்க வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இது பண்ணணும். நீங்க இதுக்கு யூஸ் பண்ற பைசாவை வந்து கணக்கிலே வைக்காதீங்க. கண்டிப்பா வந்து அதை ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்றது எல்லா விதத்திலுமே நல்லது. ஏன்னா பிளட் வந்து very good culture media. Blood வந்து ரொம்ப நேரம் வந்து இருந்ததுன்னா யூஸ்வலாகவே நார்மலாகவே வெஜைனல் செக்ரீஷன்ல வந்து சில நார்மல் ஃப்ளோரா வந்து இருக்கும், ஆர்கானிசம்லாம் வந்து ரொம்பவே க்ரோ ஆகும். சில நேரங்களில் வந்து அதுவே வந்து குழந்தைங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தி vagina, cervix, uterus, fallopian tube அந்த மாதிரி வந்து நிறைய இதாகும். ஃபெலோப்பியன் டியூப் வரலும் போனால் பெரிட்டோனைட்டிஸ் வரலும் போகும். ஸோ அந்த மாதிரி வந்து அசெண்ட் ஆகி போகிறதுனால வந்து சிறு வயதிலேயே வந்து அவங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து நீங்க இந்த சமயத்துல படுறதே வந்து நீங்க சரிவர கவனிக்காது விட்டால் பின்னாளில் அவங்களுக்கு வந்து ஸ்டெரிலிட்டி ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து நீங்க வந்து அந்த மாதிரி நேரங்கள்ல அவங்களுக்கு சுத்தமா இருக்கிறதுக்கு எல்லா விதத்துலயும் ஸ்டெப் எடுங்கன்னு கேட்டுக்கிட்டு நான் என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ரீக்வெண்ட் சேஞ்சிங், அப்புறம் வந்து சரியான பேடை வந்து சூஸ் பண்ணணும். அதாவது ரொம்ப சிந்தட்டிக்கா இல்லாம பியூர் காட்டன் இருந்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து என்னன்னா அந்த பேடு மேல சுத்தமான காட்டன் துணி, வாயல் துணி இருக்குல்ல, அது மேல வச்சுட்டு அந்த ஸ்கின்னை வந்து அந்த இது டச் பண்ற மாதிரி, ஸ்கின் அண்ட் vagina வை வந்து டச் பண்றதை வந்து பியூர் காட்டன் துணி இது பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. பழையதா இருக்கலாம், ஆனா சுத்தமானதா இருக்கணும். சுத்தம் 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 அந்த இடத்துல தூர தானே தூக்கி போட போறோம் அப்படிங்கிறதுல வந்து சிலர்லாம் வந்து ரொம்ப கேவலமான துணியை வைப்பாங்க. அந்த மாதிரி பண்றதை தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க. அது வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கெடுக்கும். ஸோ அதுல வந்து ரொம்ப கரெக்டா இருங்க. சூஸ் பண்ற பேடு, அப்ளை பண்ற பேடு, அப்ளை பண்ற டைமிங் ஒவ்வொரு தடவையும் ஃப்ரீக்வெண்டா மாத்துறது 4ல இருந்து 6 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாத்திடுங்க. 2 நாள் தான். அதனால நீங்க வந்து தாராளம். சிலருக்கு வந்து 3 நாள் இருக்கும், 5 நாள் இருக்கும்போது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதே மாதிரி இன்னர் யூஸ் பண்றது வந்து அந்த நேரங்கள்ல மட்டும் தனி இன்னர் வாங்கிக்கோங்க. அந்த இன்னர் வந்து பியூர் காட்டனா இருக்க மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க.
ஒன்லி ஃபார் மென்சஸ் பீரியட் மட்டும் 2 செட் இல்லை 3 செட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி அந்த டைம் யூஸ் பண்ணிட்டு அதை திருப்பி வாஷ் பண்ணி தூரமாக வச்சுட்டு திருப்பி மறு தடவை அதே டைமில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதை வந்து எப்படின்னா வாஷ் பண்ணிட்டு ஹாட் வாட்டரில் வந்து திருப்பி டிப் பண்ணி ஹாட் வாட்டர் வித் சாவ்லான் போட்ட தண்ணியில் வந்து டிப் பண்ணி நல்லா வந்து உள்பகுதியை வந்து வெளிப்பக்கமாக வந்து சன்லைட்டில் நல்லா நல்லா அடிக்கிற வெயிலில் காய போட்டு எடுத்து மடித்து வச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்கன்னா பின்னாடி வந்து இதாகாது. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இன்ஃபெக்ஷன் இதாகும். இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஒன்று பாக்டீரியானால இருக்கலாம், இல்லைன்னா வைரஸ்னால இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஈஸ்ட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து புரோட்டோசோவான்னு சொல்லுவாங்க, அதாவது குட்டி வாம. சிலர்லாம் வந்து இதை பார்க்க கூட செஞ்சிருப்பீங்க. அதாவது சிறு குழந்தையிலையும் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த ஏனஸ்ல இருந்து அது மூவ் ஆகி அது வந்து vagina உள்ள போற மாதிரி போய் இன்ஃபெக்ஷன் இதாகும். ஸோ அந்த மாதிரி அதனால வந்து எப்படின்னா வருஷத்துக்கு 2 முறை வந்து டிவார்மிங் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட். சரியா? அடுத்தபடி வந்து ஃபங்கல் பத்தி இது பண்ணலாம். அதுதான் ரொம்ப காமனஸ்ட்டுங்க. கேண்டிடா ஆல்பிகன்ஸ் அப்படிங்கிற ஒரு இதுதான் ஒரு ஃபங்கல், சூப்பர்ஃபிஷியல் ஃபங்கல், ஈஸ்ட் லைக்னு சொல்லுவோம். ஈஸ்ட் மாதிரி ஒரு பட்டிங் ஈஸ்ட் மாதிரி சொல்லுவோம். இந்த இதுதான் வந்து ரொம்ப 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 காமனா வந்து vagina ல வந்து பாதிப்பு ஏற்படுத்தி அதனால வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இது பண்ணும். இது மெயினாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஊறலுங்க. அதுல ஊறல் ஒர்சனிங் அட் நைட்டுன்னு சொல்லுவாங்க. அதிகமாக இருக்கும், நைட் நேரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸ்கின் எல்லாம் வந்து சோடரிங் அப்பியரன்ஸ், ஸ்கின்னு அந்த vagina வோட வால் இதெல்லாம் வந்து அந்த லேபியா மேஜரா அந்த இதெல்லாம் இருக்குல்ல, பிறப்புறுப்பு எல்லாமே வந்து ரொம்ப செவந்து போய் கொஞ்சம் வீங்கி செவந்து காணப்படும். இன்டென்ஸ் இச்சிங்குங்க, அதாவது அதிகமான ஊறல், அதுதான் அதுல மெயின் பாயிண்ட். ஊறல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகும். ஆரம்ப கட்டத்தில் வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து லேசாக வாட்டரியா இருக்கலாம், இல்லைன்னா மியூக்கோ பொருள்னு சொல்லுவாங்க. சளியெல்லாம் வந்து இது பண்ண எப்படி இருக்கும்ல, மூக்குல வந்து சிந்துற சளி அந்த மாதிரி திக்கா ஒரு மாதிரி மியூக்கோ பொருள்ன்ட்டு மாதிரி வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் சில திக்கு கேர்டி ஒயிட்டா வரும். அந்த தயிர்லாம் இது பண்ணா எப்படி அந்த மாதிரிக்கு இந்த 3 விதமா இருக்கலாம். ஆனா இதுல என்னன்னா ஆரம்ப கட்டத்துல வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்காது. ஆனா போக போக வந்து கொஞ்சம் கவனிக்காம விட்டா செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகி நல்ல ஒரு ஃபவுல் ஸ்மெல்லிங் ஓடர் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்குலாம் தயவு செஞ்சு விடாதீங்க. உடனடியா வந்து ஒவ்வொரு முறையும் தாய்மார்கள் வந்து பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் வந்து periods ஆகுற டைமை கரெக்டா நோட் பண்ணுங்க. எத்தனை பேட் மாத்துறாங்கன்னு நோட் பண்ணுங்க. ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி பேடை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா ஒரு வார்ம் வாட்டர் வச்சு வாஷ் கொடுத்துட்டு பேடை மாத்திட்டு படுக்கிறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பேட் இல்லாம நைட்டு படுக்க போக விடாதீங்க. ரிப்பீட்டடா அந்த பிளட் இதாகி அது ஒரு மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு மெஷ் இது பண்ணி கண்டிப்பா வந்து அவங்க படுத்திருக்க பெட்டை மட்டும் ஸ்மாஷ் பண்ணாது, அவங்களுடைய பிறப்புறுப்பே ரொம்ப வந்து பாதிக்கும். ஸோ இது எல்லாம் வந்து அவங்க தினசரி பண்றாங்களாங்கிறத பெற்றோர் கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. சரியா? அப்புறம் வந்து மாணவிகளுக்கு வந்து தனியா வந்து அந்த டைம்ல வந்து அதை டிஸ்போஸ் பண்றதுக்கான சரியான வழிமுறைகளை வந்து கரெக்டா அவங்க அந்த நேரம் 4 to 6 மணி நேரத்துக்கு ஒருக்க டிஸ்போஸ் பண்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இது பண்ணணும். உடனடியாக கிடைக்கிறதுக்கு இப்போ வந்து நிறைய இதுல வந்து கவர்மெண்ட்டே வந்து மென்ஸ்ட்ரல் பேடு வந்து ஒரு மிஷின் மூலம் வந்து கிடைக்கிற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய பண்ணுறாங்க. நீங்களும் வந்து ஒத்துழைச்சு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக சரியாக இது பண்ணணும். இதில் வந்து மெயினாக வந்து அடலசன் கேர்ளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாங்க மென்ஸ்ட்ரல் அன்ஹைஜீனால. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் வந்து செக்ஷுவல் பார்ட்னர்னால, செக்ஷுவல் பார்ட்னருக்கு வந்து கணவருக்கு வந்து வேற ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா, அவரோட பிறப்புறுப்புல வந்து புண்ணு எதுவும் இருந்ததுன்னா, அவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்து தொந்தரவு இருந்ததுன்னா அதனால கூட வரலாம். அதனால வந்து என்ன காரணங்கிற கண்டறிந்து இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து வைத்தியம் பார்க்கணுங்க. அதுதான் இதுல வந்து ரொம்ப முக்கியமானது. அன்மேரிட் கேர்ள்ஸ்க்கு வந்து வராம பார்த்துக்கிடணும். வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஈஸிங்க, 3ல இருந்து 5 நாள் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே சரியாயிடும். ரெகுலர் வாஷ் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணா வரவே வராது. சரியா? அப்படியே வந்துருச்சு, ஏதோ ஒரு தடவை வந்து டூர் போனோம் இல்லை வேற எங்கேயோ போனோம், அந்த மாதிரி இது பண்ண முடியல, ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒன்லி 5 டேஸ் ஒரு ஆன்டிபயோட்டிக் மட்டும் 5 டேஸ் எடுத்தாலே நல்லா சரியாயிடும். Daily wash with warm water. Night படுக்கிறதுக்கு முன்னாடி வார்ம் வாட்டர் வச்சு நல்லா வாஷ் பண்ணணும். வேற எந்த கெமிக்கல் எந்த சொல்யூஷனும் இவங்க யூஸ் பண்ணவே வேண்டாம். ஒன்லி மேரேஜ் ஆனவங்களுக்கு மட்டும் தான் வந்து எதுனாலுமே we wash எல்லாம் வந்து அடலசன் கேர்ள்ஸ் எல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி அவங்க வந்து அந்த ஹேர் ரிமூவல் யூஸ் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணணும். க்ரீமாக யூஸ் பண்ணாமல் இல்லை ரேசர் யூஸ் பண்ணாலுமே அதில் கேர் எடுத்து யூஸ் பண்ணணும். அந்த ஹேர் ரிமூவர்லேயே வந்து அவங்க வந்து கொஞ்சம் கேர் எடுக்கணும். அதுக்கு வந்து பேரண்ட்ஸ், ஃபீமேல் பார்ட்னர் கண்டிப்பாக வந்து அம்மா வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து எப்படிங்கிறத மெத்தட் சொல்லி தரணும், கைட் பண்ணணும், ப்ராப்பராக கைட் பண்ணணும். இது வந்து அவங்களுடைய தலையாய கடமை. இது வந்து ரொம்ப முக்கியங்க. இதில் வந்து சாதாரண நினச்சிட்டு பேச ஐயரப்பட்டு பொண்ணுகிட்ட எப்படி இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிலாம் நினச்சிட்டு நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக அந்த ஏரியா எப்படி வச்சிருக்காங்க, என்ன மாதிரி வைக்கணும், வேர்த்ததுன்னா என்ன பண்ணணும், இன்னர் எப்படி வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கவனம் எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனே வராமல் பார்த்துக்க வேண்டியது ஒரு தாயோட கடமை. அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. வந்ததுன்னா வந்த பிறகு அவங்களுக்கு ரொம்ப சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டு. தினசரி 7 டேஸ் ஒரு ஆன்டிபயோட்டிக், தினசரி வார்ம் வாட்டர் வச்சு நல்ல ஒரு சேவ்லான் விட்டு இது பண்ணலாம். இல்லை வெறுமனே வார்ம் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணாலே போதுங்க. படுக்க போறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வாஷ் அது மட்டும் வச்சு வாஷ் பண்ணாலே போதும். இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டை மட்டும் பண்ணாலே நல்லா சரியாயிடும். கரெக்டான மென்ஸ்ட்ரல் பேட் இது வந்து கரெக்டாக இது பண்ணுன்னு பார்த்தா அந்த கரெக்டான மென்ஸ்ட்ரல் பேடை வந்து அவங்க வந்து ரெகுலராக வாங்குற மாதிரி இது பண்ணிக்கணும். ஏதோ ஸ்கின் ஃப்ரெண்ட்லி, அதாவது ஸ்கின்னுக்கு அவங்க ஸ்கின்னுக்கு வந்து எது வந்து ஒரு இரிட்டேஷன் இல்லாமல் ஒரு ஊறல் இல்லாமல் கரெக்டாக இதாகுதோ அந்த மாதிரி பேடை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நிறைய பேடு வருது. அதில் எதுங்கிறது நீங்கள் உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து எது இதாகுது அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணிட்டு ஒரே இது வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து மாற்றாதீங்க. ஒவ்வொரு மாசமும் மாத்துறது, ஒவ்வொரு வருஷம் மாத்துறது அந்த மாதிரிலாம் இல்லவே வேண்டாம். எது உங்களுக்கு முதல்ல ஒத்துக்குதோ எது வந்து பிடிக்குதோ அதையும் வந்து ரிப்பீட்டடாக வாங்குற மாதிரி பழக்கம் வச்சுக்கோங்க. இது வந்து பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. வந்த பிறகு வந்து ஒரு சர்விக்கல் ஸ்மியர் எடுக்கலாங்க. ஸ்மியர் எடுத்து அதில் வந்து ஈஸ்ட் தான், கேண்டிடா ஆல்பிகன்ஸ் தான் காசிட்டிவ் ஆர்கானிசம் 10% KOH மவுண்ட்னு சொல்லுவோம், பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. அந்த மவுண்ட்ல பார்த்தா சூடோ ஹைஃபே இது உள்ள ஃபங்கஸ் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணினாலே அதில் தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க ட்ரீட் பண்ணுறது. ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 3 டேஸ் மட்டும் மாத்திரை சாப்பிட்டாலே போதும். அவங்க இட்ரகோனசோல் 200 mg night 3 நாள் சாப்பிட்டாலே போதும். வெஜைனல் டூச்சிங் வாஷ் வந்து வெஜைனல் வாஷ் இது வந்து மேரிடு கல்யாணம் ஆனவங்க அடுத்து வெஜைனல் டூச் கொடுக்கணும். வெஜைனல் வாஷ் 3 வாஷ் எதுனாலும் என்ன அவைலபிள் இருக்கோ அந்த வெஜைனல் வாஷ் வச்சு ரெகுலராக படுக்க போகிறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கிடணும். அப்புறம் வந்து இன்ட்ரா வெஜைனலாக டேப்லெட் வைக்கிறது இப்போ நிறைய வந்திருக்குங்க. இட்ரகோனசோல், குளோட்ரைமசோல் அந்த மாதிரிலாம் டேப்லெட்லாம் வந்திருக்குது. அந்த டேப்லெட் வந்து ஒரு 6 டேஸ் உள்ள வந்து periods டைமில் முடிஞ்ச பிறகு இது யூஸ் பண்ணுங்க. இது periods டைமில் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வச்சாலே நல்லா கிளியர் ஆகிடும். ஸோ ஈஸியாக வந்து ட்ரீட் பண்ணி வேறு எதுவும் காம்ப்ளிகேஷன் வராமல் பார்த்துக்கிடலாம். இதுலேயே வந்து இன்னும் வந்து தொடர்ச்சி இருக்குங்க. அதாவது பாக்டீரியா இன்ஃபெக்ஷன், புரோட்டோசோவல் இதெல்லாம் வந்து அடுத்ததில் நம்ம பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.